சேதுண்ணாவோட ஃபிஃப்டியத் ஃபிலிம், அதில் நானும் ஒரு பாகம் ஆகுறேங்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தை எடுத்துக்கிட்டு சுதன் சாரும் நிதிலன் சாரும் என்னை பார்க்க வந்தபோது ஃபஸ்ட்டு சொன்ன பேர் vijay sethupathy. அப்படி சொல்லும்போது என் மனசுல எஸ் சொல்லியாச்சுதான். அதுக்கப்புறம் தான் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கதை கேட்டு, நம்ம கேரக்டர் என்னன்னு கேட்டு எல்லாமே போனஸாக வந்துட்டு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு கதை, ஆஹ் எனக்கும் அதுல நல்ல ஒரு பங்கு இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அனுராக் கஷ்யப் மாதிரி ஒரு பேர் வாய்ந்த ஒரு டைரக்டர் அண்ட் ஆக்டர், அவர் கூட நடிக்க முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்கிற நிறைய பேர் கூட எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் எல்லாருமே ஆஹ் ரொம்ப சிறந்த நடிகர்கள் and technician. So very proud இந்த படத்துல எனக்கும் வேலை பண்ணதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது. அண்ட் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்கு, சம்திங், ஒரு சஸ்பென்ஸ், ஒரு உண்மை, என்னமோ ஒன்று இருக்கு. இந்த யார் அந்த லக்ஷ்மிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காகவாவது நீங்கள் தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்கணும். ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கும் இந்த கதையோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. ஸோ எனக்குமே I'm very excited தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்கறதுல. ஆஸ் அன் ஆடியன்ஸ் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த படம் பார்த்து ரசிக்கிறதுக்கு. ஸோ I hope நீங்கள் எல்லாரும் தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து இதை பற்றி நல்லா எடுத்து சொல்லி மக்களை தியேட்டருக்கு கூட்டிட்டு. Thank you.